சுதந்திர போராட்ட வீரர் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி நீதிமன்றம் எதிரே உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு சோழிய வெள்ளாளர் சங்க தலைவர் டாக்டர் செந்தில் அவர்கள் தலைமையிலும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மத்திய இணை அமைச்சர் தலைமையிலும் மதிமுக சார்பாக திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தலைமையிலும்
செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் புகழ். செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் புகழ். செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் புகழ்.
திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமையிலும் திமுக சார்பாக தெற்கு மாவட்ட மாநகர செயலாளர் மதிவாணன் தலைமையிலும் அதிமுக சார்பாக மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையிலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கப்பலோட்டிய தமிழன், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், செக்கிழுத்த செம்மல், எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன், வ.உ. சிதம்பரனாருக்கு வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.